ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை நினைத்து நீ மிகவுமே வருந்தி கொண்டு இருக்கின்றாய். கடந்த காலமானது கடந்ததாகவே இருக்கட்டும். இனி வரும் காலம் உனக்கு தித்திப்பாய் மாறப்போகிறது. நான் உனக்கு ஒன்றுமே செய்யவில்லை என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாய். அவ்வப்போது என்னை திட்டியும் கொண்டிருக்கின்றாய். நான் செய்யும் தியாகமெல்லாம் உனக்கு தெரியவில்லையா? ஒரு பெற்றோருக்கு தெரியாதா என் குழந்தையை எப்படி வளர்க்க வேண்டும் என்று? பெற்றெடுத்த குழந்தைக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் பெற்றோரான எனக்கு தெரியாதா? ஏன் இப்படி என்னை பற்றி தவறாக யோசித்துக் கொண்டிருக்கின்றாய்? பெற்றோரின் தியாகம் பற்றி ஒரு சிறு கதை சொல்கிறேன். ஒரு மகன் ஒரு முறை தன் தாயிடம் கேட்டானாம், எங்களை வளர்ப்பதற்காக அதிகமாக கஷ்டப்பட்டு தியாகம் செய்தது நீங்களா அல்லது அப்பாவா என்று. அதற்கு தாய் சொன்னாரா, இந்த கேள்வியை நீ என்னிடம் கேட்டிருக்க கூடாது. குழந்தைகளை வளர்ப்பதில் ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் எவ்வித கஷ்டமும் இல்லை. இருந்தாலும் சொல்கிறேன், உங்க அப்பா என்னை திருமணம் செய்து கொண்ட போது சொந்த விருப்பங்களுக்கும் நலன்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்தவர். நீ பிறந்த பின்னர் தன் விருப்பு வெறுப்புகளை மாற்றி உங்களுக்காக, உங்களுடைய நலனுக்காக உணவு, உடை, மருந்து மற்றும் உங்கள் கல்விக்கு என பல தேவைகளுக்காக சம்பாதிக்க ஆரம்பித்தார். நீங்களும் நானும் இந்த குடும்பமும் உன் தந்தையின் வியர்வையால் உருவானவர்கள். ஆகையால் தந்தையே மிகவுமே உனக்காக தியாகம் செய்திருக்கிறார் என்று சொன்னாரா. மகன் இதே கேள்வியை தன் தந்தையிடம் கேட்டாராம். அவரின் பதிலோ வேறு மாதிரி இருந்தது. உங்கள் தாயார் எவ்வளவு தியாகம் செய்தார் என்று எனக்கு தெரியவில்லை. உன்னை வளர்ப்பதற்காக அவள் எவ்வளவு கஷ்டப்பட்டாள் என்று கூட எனக்கு தெரியவில்லை. அவளுடைய பொறுமையும் விடாமுயற்சியும் தான் இந்த குடும்பத்தை இன்று இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கிறது. என்னுடைய வருமானத்திற்கேற்ப செலவுகளை செய்தாள். தனக்கு தேவையான எதையும் அவள் இதுவரை என்னிடம் கேட்டதில்லை. உங்களுக்காகத்தான் என்னுடன் சண்டையிட்டிருக்கின்றாள். அவளது தியாகத்தை விட நான் ஒன்றும் பெரிதாக செய்யவில்லை என்றாராம். மகன் தனது இதே கேள்வியை சகோதரிடம் போய் சொன்னான். நம்மை விட இந்த உலகில் அதிர்ஷ்டசாலிகள் யாரும் இருக்க முடியாது. தந்தையின் தியாகத்தை புரிந்து கொள்ளும் தாயும் தாயின் தியாகத்தை புரிந்து கொள்ளும் தந்தையும் இருக்கும் வரை ஒவ்வொரு குடும்பமும் சொர்க்கம்தான். பெற்றோர்கள் இருவர் அல்ல, ஒரு கிரீடத்தில் இருக்கும் இரண்டு வைரக்கற்கள். இரண்டு வைரக்கற்கள் சேர்ந்தால் எப்படியெல்லாம் என்னவெல்லாம் நன்மைகள் நடக்குமோ அந்த ஒரே வைரக்கற்களாக நான் உனக்கு பலவற்றை தியாகம் செய்திருக்கிறேன். அதை அறியாமல் எனக்காக என் கடவுள், நான் வணங்கும் தெய்வம் எனக்கு ஒன்றுமே செய்யவில்லையே என்று வருந்தி கொண்டிருப்பது வீண்.
உனக்கு எது தேவையோ அதை நிச்சயம் நான் செய்து கொண்டே இருப்பேன். யார் தடுத்தாலும் விட மாட்டேன். ஆனாலும் அதில் உனக்கு நன்மை என்று ஒன்று இருந்தால் மட்டுமே அதை நான் உன் கையில் கொடுப்பேன். என் பிள்ளையின் எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டுமென்றால் சில கட்டளைகளை நான் இட்டுதான் ஆக வேண்டும். உனக்கு உடம்பு சரியில்லை என்றால் பெற்ற தாயாகட்டும் தந்தையாகட்டும் கசப்பான மருந்தை புகட்டுவார்கள் அல்லவா? அது போலத்தான் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நீ விரும்பியதெல்லாம் உன்னிடம் கொடுக்க முடியாது. அதில் எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கிறது என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். உனக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் நான் கொடுப்பேன். சந்தோஷமாக இரு. உன் கடந்த கால வாழ்க்கையை நினைத்து நீ மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். கடந்த காலம் கடந்ததாகவே இருக்கட்டும். இனி வரும் காலம் உனக்கு தித்திப்பாய் மாற இருக்கிறது. பெற்றோர் செய்யும் தியாகமே அதிகம். அதனால் பெற்றோராகிய என்னை நீ எந்த விதத்திலும் குறை சாடக்கூடாது தங்கமே. என் அப்பா, என் அம்மா, என் குரு என எல்லாமே நீங்கள்தான் தெய்வம் என்று ஆன பிறகு ஏன் என்னை வசைப்பாடிக் கொண்டிருக்கின்றாய்? என் மீது சிறிதளவு கூட நீ நம்பிக்கை இழந்து விடாதே. உன் நம்பிக்கைக்கு பொறுப்பு நான். உன் நம்பிக்கையை நான் வீணடிக்க மாட்டேன். நல்லது நடக்கும். சந்தோஷமாக இரு. எதை பற்றியுமே நீ கவலைப்படாதே.